வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. உடலின் பதினைந்து பாகங்களை கிழித்த இரண்டடி தடி பல மணி நேர சத்திர சிகிச்சையின் பின் காப்பாற்றப்பட்ட மாணவனின் உயிர். பனை மரத்திலிருந்து கீழே தவறி விழுந்த போது பாடசாலை மாணவனின் வயிற்றில் குத்திய இரண்டடி நீளமுள்ள தடி மீட்கப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று கல்முனையில் இடம்பெற்றுள்ளது. கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலையில் உயிருக்கு போராடிய நிலையில் விபத்தில் சிக்கிய இளைஞன் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்று முன்தினம் அனுமதிக்கப்பட்டார். பல மணி நேர அவசர சத்திர சிகிச்சையின் பின்னர் குறித்த மாணவன் உயிர் பிழைத்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கல்முனை நாவிதன்வெளி பிரதேசத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய பாடசாலை மாணவன் நுங்கு பறிப்பதற்காக பனைமரத்தில் ஏறிய போது தவறி விழுந்துள்ளார். இந்நிலையில் குறித்த இடத்தில் பயட்டை செடிக்கு நாட்டப்பட்டிருந்த கிலிசரியா மரத்தின் கம்பு குறித்த மாணவனின் குதம்பலியாக பாய்ந்து சலப்பை, ஈரல், நுரையீரல், பிரிமென் தகடு உட்பட உடலின் முக்கிய பாகங்களாக காணப்படுகின்ற பதினைந்து பாகங்களை கிழித்துக் கொண்டு மார்பக பக்கமாக குறித்த தடி வெளியில் தெரிந்துள்ளது. உயிருக்கு போராடிய மாணவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சம்பவத்தை கேள்வியுற்று அவசர சிகிச்சை பிரிவுக்கு விரைந்து சென்ற மருதமுனையைச் சேர்ந்த பிரபல அறுவை சிகிச்சை வைத்திய நிபுணர் டாக்டர் ஏ டபிள்யூ எம் சமீம் தலைமையிலான வைத்திய குழுவினர் குறித்த மாணவனின் உயிருக்கு ஆபத்து இல்லாத வகையில் பல மணி நேர நீண்ட அறுவை சிகிச்சையின் பின்னர் இரண்டடி நீளமுடைய தடியை வயிற்று பகுதியிலிருந்து வெற்றிகரமாக அகற்றியுள்ளனர். தற்போது குறித்த மாணவன் ஆரோக்கியமான நிலையில் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் வெற்றிகரமாக செய்யப்பட்ட இந்த சத்திர சிகிச்சை குறித்து வைத்திய நிபுணர் ஏ டபிள்யூ எம் சமீம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். எனது இருபத்தைந்து வருட கால அறுவை சத்திர சிகிச்சை வரலாற்றில் இது ஒரு சவாலான அறுவை சிகிச்சையாகும். இதற்கு முன்னர் இது போன்ற ஒரு அறுவை சிகிச்சை இலங்கையில் எங்கும் நடைபெற்றதாக நான் அறியவில்லை. எனது மேலதிகாரியின் ஆலோசனையை பெற்று நம்பிக்கையுடன் இந்த சத்திர சிகிச்சையை முன்னெடுத்தேன். இறைவன் உதவியால் வெற்றிகரமாக செய்ய முடிந்துள்ளது. குறித்த அறுவை சத்திர சிகிச்சையை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு என்னுடன் ஒத்துழைப்பு வழங்கிய வைத்திய பணிப்பாளர் உள்ளிட்ட வைத்திய குழுவினர், அவசர சத்திர சிகிச்சை பிரிவில் கடமையாற்றும் வைத்தியர்கள், தாதியர்கள், ஏனைய உத்தியோகத்தர்கள் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். வெறிச்சையில் வயோதிப பெண் படுகொலை, குளியலறையில் வெட்டு காயங்களுடன் மீட்கப்பட்ட வயோதிபர். எகலியகொட அருப்பொல பிரதேசத்தில் வயோதிப தம்பதிகள் வசித்து வந்த வீட்டில் கொள்ளையடிக்கச் சென்ற கொள்ளையர்கள் தம்பதியரை கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக எகலியகொட போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் வயோதிப பெண் கொல்லப்பட்டுள்ளதோடு ஆண் படுகாயமடைந்த நிலையில் எகலியகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த வீட்டிலிருந்து வயோதிப ஆண் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்ட நிலையில் இறந்திருக்கலாம் என நினைத்து கொள்ளையர்கள் தப்பிச் சென்ற போதும் அந்த நபர் உயிரிழக்கவில்லை எனவும் ஆபத்தான நிலையில் எகலியகுட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த தம்பதியினரின் இரண்டு பிள்ளைகள் வெளிநாட்டில் வசிப்பதாகவும் ஒரு மகள் களனி பிரதேசத்தில் இருப்பதாகவும் குறித்த தம்பதியினர் வீட்டில் தனியே தங்கியுள்ளதாகவும் கொள்ளையடிக்க வந்தவர்களே இந்த கொலையை செய்துள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். எகலியகுட அருபொல நெடுரண பிரதேசத்தைச் சேர்ந்த ஜெயசிங்க முதியன் சேலாகே சந்திரலதா ஐரின் என்ற எழுபத்தி நான்கு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரது கணவர் எழுபத்தி ஆறு வயதுடைய ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரியின் வீட்டின் குளியலறைக்கு அருகில் கூரிய ஆயுதத்தால் வெட்டி கைகால்கள் கட்டப்பட்ட நிலையில் இருந்ததாக தெரிவித்த போலீசார் குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.